இலக்கிய சாம்ராட் டாக்டர் கோவி மணிசேகரன் அவர்களின் செம்பியன் செல்வி. காலதேவரின் பேச்சும் பாடிய பாட்டும் இளவரசனை ஒருவித மயக்க உணர்ச்சிக்கு கொண்டு வந்து நிறுத்தின. மேற்கொண்டு எதுவும் பேசாமல் எழுந்து கொண்டான். அவனுடைய நிலைமையை உணர்ந்து கொண்ட காலதேவர், பொறு விக்ரமா, ஏதேனும் பானம் தயாரிக்கச் சொல்லுகின்றேன், அறிந்துவிட்டு செல்வாய் என்று கூறினார். குறிப்பறிந்த இளவேணி காலதேவர் கூப்பிடுவதற்கு முன்பே ஒரு வெள்ளிச்செம்பில் பாலை நிரப்பி அதற்குள் முப்பழ நறுக்குகளை கலந்து துணிவாக எதிரே கொண்டு வந்து நின்றாள். விக்ரம சோழனும் வியப்பு நிறைந்த பார்வையுடன் அதை பெற்று பருகினான். அவனுடைய நாவு இனித்தது, நெஞ்சம் இனித்தது, இதயம் இனித்தது. இப்பொழுது உடல் முழுவதுமே இனிப்பில் தன்னை மறந்து, இளவேணியின் பால் பாகம் எப்படி இருக்கிறது விக்ரமா? காலதேவர் வேண்டுமென்றேதான் கேட்டார். இளவேணி என்ற பெயரை தெரிந்து கொண்டதும் இளவரசனின் வியப்பு மேலிட்டது. ஒரு முறை மனதுக்குள் இளவேணி என்று அழைத்து கொண்டான். அடுத்து மறுபடி கூற வேண்டுமே என்று இளவேனிலை போல் இருக்கின்றது என்றான். இளவேணி நாணத்தால் தலையை தாழ்த்தி கொண்டாள். அவளுடைய நாணத்தைக் கண்டு இளவரசன் மெல்ல நகைத்து கொண்டான். மீண்டும் சந்திப்போம் அடிகளே என்று இரு பொருள்பட கூறிய விக்ரமன் புறப்பட ஆயத்தமானான். அப்பொழுது காலதேவர், விக்ரமா, திருமுழுக்கு நீரால் உடலை நனைத்த இளவேணி தன்னை பொறுத்து கொள்ளச் செய்ய வேண்டி உன் உள்ளத்தையும் பால் மூலம் நனைத்து விட்டாள். அவள் மீது சினப்பட்டு கொள்ளாதே என்று கூறினார். விக்ரம சோழன் பெருத்த சிரிப்புடன் விடைபெற்று கொண்டான். அவனுடைய நினைவில் இளவேணி என்ற பெயர் மட்டும் நிழலாடிக்கொண்டே இருந்தது. ஆண்டுக்கு ஒரு முறை இளவேணி பவனி வருகின்றது. ஆனால் மனித வாழ்க்கையிலோ ஒரே ஒரு முறைதான் இளமை பவனி வருகின்றது. இளவேநீர் காட்சிகள் ஆண்டுதோறும் கூட மாறுதல் அடையலாம். மனித வாழ்க்கையின் இளமை கனவுகள் மட்டும் ஏனோ எல்லோருக்குமே ஒரே மாதிரியாகத்தான் அமைந்து விடுகின்றது. இந்த உலகில் மட்டும் மனிதனுடைய எண்ணம் மாறுதலடையாமல் ஒரே நிலையில் அமையுமானால் அந்த இளமை கனவுகளுக்குத்தான் எத்தனை பெருமை கற்பிக்கப்பட்டிருக்கும். அவனுடைய மனம்தான் எத்தனை உயர்ந்த நிலைக்கு வழிகோலி இருக்கும். இயற்கைக்குத்தான் எவ்வளவு தன்னலம் இல்லையென்றால் அது எல்லா வலிமைகளையும் மனிதனுக்கு தந்து கடைசியாக ஓரிரு வறுமைகளை தன்பால் வைத்து கொண்டு ஆட்சி செலுத்த விழையுமா? கரிய முகத்திரைகளை வானத்தில் கூட்டி விடுகின்றது. இடையே மின்னலை உண்டு பண்ணி முழக்கம் செய்கின்றது. அழகான பூமியை உண்டு பண்ணி அதையும் பயமுறுத்த புயலையும் பூகம்பத்தையும் அனுப்பி வைக்கின்றது. நிலவு ஒளிப்பதையும் நீள்வானிலே மிதக்க விட்டு அளவிலா துயர் கொள்ள அதையும் தேய விடுகின்றது. மனித இனத்தில் மட்டும் என்ன வாழுகின்றது? ஆணையும் பெண்ணையும் படைத்து இல்லத்தில் ஒன்றுபடுத்தி ஆணை உழைத்து பாடுபட கட்டளையிட்டு விட்டது. பெண்ணையாவது விட்டு வைத்திருக்கிறதா? அவளுக்கும் மகப்பேறு தொல்லையை தந்து ஆணின் உழைப்புக்கன்றோ நிறை செய்து வைத்திருக்கின்றது. இவைதான் போகட்டும் என்றால் ஐயகோ, சொல்லொணா மரண பயத்தை காட்டியல்லவோ மனித சமூகத்தை பலவாறு பயமுறுத்தி வைத்திருக்கின்றது. இயற்கையே, உன்னுடைய தன்மையை தன்னலமென்று எளிமையாக கூறிவிட்டாலும் ஆட்சி கலைக்கு நீதான் ஆதித்தலைவி.
நானோ மாமன்னரின் புதல்வன். ஆனால் நான் எதிர்பார்க்கும் ஒன்றையும் செய்ய முடியாதவன். மணிமுடியை இடையே நிறுத்தி இயற்கையே நீ பயமுறுத்துகின்றாய். இல்லையெனில் இரண்டாம் முறையாக இளவேணியை சோழகங்கை ஏரியில் சந்தித்த பொழுது சிறிது நேரம் பேசினோமே, அப்பொழுது நான் அவளுடைய வாழ்க்கை வரலாற்றை கேட்டால் எதுவும் சரியான மறுமொழி கூறாமல் என்னை பற்றி தாங்கள் நினைப்பதோ கேட்பதோ தேவைப்படாதவை என்று வெறுப்புடன் கூறியிருப்பாளோ? நான் சக்கரவர்த்தியின் புதல்வன் என்பதனாலன்றோ அவள் அவ்வாறு கூறியிருக்க வேண்டும்? நாணமின்றி நானே அவளிடம் உன்னை காதலிக்கிறேன் என்று கூறியதற்கு அவள் என்னை ஒருமுறை திரும்பி பார்த்தாள். ஆகா, அந்த பார்வைக்கு மிஞ்சியது இந்த உலகில் வேறொன்றுமே கிடையாது என்றல்லவா மதித்திருந்தேன். அப்படி மதித்த மறுகணமே அவள் தன்னுடைய முகத்தை மாற்றிக்கொண்டு, உங்களுடைய காதல் இயற்கைக்கு புறம்பானது. இயற்கையாகவே தாமரை குளத்தில்தான் அரும்பி மலர வேண்டும், ஆகாயத்தில் அல்ல என்று கூறிவிட்டு வேகமாக சென்று விட்டாளே. இயற்கையாக என்று அவள் குறிப்பிட்டது என்னுடைய பிறப்பை எண்ணித்தானே. இதற்கென்ன இயற்கை வேண்டி கிடைக்கிறது? நாளையே பட்டத்தை துறந்து அவள் வேண்டுமென்றே யாரோ என்னை மறுப்பர். ஆனால் உலகம் சோழர் குலத்தை வெறுத்தல்லவோ பறைசாற்றும். காதலுக்காக சோழர் குலத்துக்கு களங்கம் விளைவிப்பதா? இது என்ன அறத்துன்பம்? சேச்ச, அவளை விட அழகி அரசவையில் இல்லையா என்ன? உண்டு. ஆனால் இளவேணி இளவேணிதானே. அந்த இளவேணி தென்றலோடு கூடிய இளமை கனவில் உலகில் வண்ண மாயங்களை காண துடிப்பது போல் அரச மரபில் உதித்த அழகிகளிடம் ஏற்படுமா? மனம் ஒன்றில் ஒன்றிவிட்டால் அதைத்தானே முதலும் முடிவுமாக எண்ணிவிடுகிறது. இயற்கையே, உன்னை தவறாக எண்ணியதற்காக தலை வணங்குகின்றேன். உன்னுடைய விசித்திர மாயத்தின் முன்னால் நான் என்ன செய்ய முடியும்? நான் மனிதன், மனிதனின் மேம்பட்டவன் அல்ல. உரிமையை இழந்து அரச பதவி இல்லாததால் நான் கீழ்ப்பட்ட இளவரசன். இளவரசன் விக்ரம சோழன் மேற்கொண்டு சிந்தனையை செலுத்திய பொழுது அரண்மனை பணியாள் எதிரே வந்து நின்று வணங்கி, இளவரசி என்றான். சிந்தனையில் இருந்து விடுபட்ட விக்ரமன் திரும்பி பார்த்தான். சேர பெருந்தேவியார், கோப்பெருந்தேவியார் உடல்நிலை மிகவும் சீர்கேடு அடைந்திருக்கிறது. உங்களை உடனே அழைத்து வரும்படி சக்கரவர்த்தி உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். பணியாளி இப்படி கூறியதும் விக்ரம சோழன் துடித்து எழுந்தான். அவன் எண்ணிய எண்ணங்கள் எங்கெங்கோ ஓடி மறைந்தன. ஒன்றுமே புரியாதவனாக வேகமாக அந்தப்புறத்தை நோக்கி விரைந்தான். பட்டமாதேவி மதுராந்தகி தேவியாரின் அந்தப்புறம் அமைதியில் ஆழ்ந்து கிடந்தது. அந்தப்புறத்தின் முகவரையில் அனைவரும் ஆங்காங்கு நின்றிருந்தனர். புலிமுகம் பொறித்த பஞ்சனையில் படுத்திருந்த மதுராந்தகி தேவியாரின் முகத்தில் மரணக்கலை நிழலாடிக் கொண்டிருந்தது. அருகே குலோத்துங்க சோழ சக்கரவர்த்தி அமர்ந்த வண்ணம் தேவியின் முகத்தை உற்று நோக்கி கொண்டிருந்தார். அவருடைய கண்களில் நீர் வழிந்தோடியது. வழிந்தோடிய கண்ணீர் அவளுடைய நிமிர்ந்த நின்ற முறுக்கு மீசையை நனைத்து தொல்லை கொடுத்ததால் சக்கரவர்த்தி அடிக்கொரு துறை அதை துடைத்து கொண்டார். அவருக்கு பக்கத்தில் காலதெய்வ புலவர் கண்ணீருடன் அமர்ந்திருந்தார். பின்புறமாக ஏனைய 4 சோழமா தேவிகளும் நின்றிருந்தனர். தியாகவல்லி தேவியார் மட்டும் கோப்பெருந்தேவியின் தலையை முன்பக்கமாக நின்று மயிர்பீலியை விசிறிக் கொண்டிருந்தார். அவர் அருகில் அம்மங்கை கவலையே உருவாக தங்கப்பதுமை போல் காட்சி தந்தாள். அவளை ஒட்டினாற் போல மற்ற மூன்று புதல்வர்களும் கைகட்டி கண்ணீருடன் நின்றிருந்தனர். சற்று தொலைவில் அமைச்சர் மண்டலத்தார்களும் தானை தலைவர்களும் ஐம்பெரும் குழுவினரும் என்பேராயத்தினரும் திருமந்திர நாயகர்களும் மற்றும் தனாதிகாரிகளும் சிற்றரசர்களும் ஆங்காங்கு நின்று வருத்தத்தை முகத்தின் மூலம் அறிவித்துக் கொண்டிருந்தனர். மருத்துவர்களோ மதுராந்தகி தேவியார் இனி மருத்துவம் வேண்டாம் என்று கூறிய காரணத்தால் ஒதுங்கி வந்து நின்று கொண்டனர். நிமித்திகர்களோ கோலங்களை ஓலைகளுக்கு காத்து நின்றனர். இந்த தருணத்தில் விக்ரம சோழன் ஓடோடி வந்தான். அவனுடைய கண்கள் வரும்பொழுதே சூழ்நிலையை ஒருவாறு கவனித்து கொண்டன. அருகே கட்டிலில் சாய்ந்து படுத்திருந்த தாயை நோக்கி வந்து நின்றான். தன்னுடைய தாய் இனி பிழைக்க முடியாது என்பதை சூழ்நிலை அவனுக்கு அறிவித்து விட்டது. வா விக்ரமா, உனக்காகத்தான் இந்த உயிர் இதுவரை ஒட்டி கொண்டிருக்கிறது. கடைசியாக ஏதாகிலும் என்னிடம் சொல்ல இருந்தால் சொல்லிவிடு மகனே. மதுராந்தகி தேவியார் குரல் கீழ்நிலையில் சுருதியில் ஆதார சுட்சமத்தில் அலைமோதி நின்றது. அனைவருக்கும் அது அதிர்ச்சியை கொடுத்தது. நீர்மல்கிய கண்களுடன் நான்காம் அவளான விக்ரமனை நோக்கினார் கோப்பெரும் தேவி. விக்ரமனோ குழந்தை போல விக்கி விக்கி அழத் தொடங்கிவிட்டான். குமாரா, ஏதேனும் சொல்ல இருக்கிறதா? இருந்தால் சொல். அதை என்னுடைய உயிர் இருக்கும் முன் நிறைவேற்ற முடியுமானால் நிறைவேற்றி வைக்கின்றேன். அன்னையின் இந்த மாதிரியான கேள்வியின் மறைமுகத்தை இளவரசனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இப்படியான நேரத்தில் தாயின் எண்ணத்தை நினைவுபடுத்தி வைப்பது தனையனின் கடமை. ஆனால் மகன் என்பதை தாய் மன்றாடி கேட்பதா? என்ன விசித்திரமான சூழ்நிலை! அம்மா, என் மனநிலை கூறுவதைக் காட்டிலும் தங்களுடைய மனநிலையை நான் அறிய ஆசைப்படுகின்றேன். எனக்கு என்ன இருக்கப் போகின்றது சொல்வதற்கு? பிறர்க்கரிய தந்தையை பெற்ற எனக்கு மனக்குறை தலை நீட்டுவதற்கு காரணமே இல்லை. என்னுடைய கடமை ஏதேனும் இருந்தால் சொல்லுங்கள். விக்ரம சோழனின் குரல் கேவியது. அந்த கேவிய குரலில் அம்மங்கை நிலைகுலையச் செய்யவே அவளும் கோவென்று அழுது விட்டாள். செம்பிய செல்வமே, இப்படி வா. 5 வயதிலேயே தென்கலிங்க போரை அமர்க்களப்படுத்தி வெற்றி கண்டு வீமனை விரட்டி அடித்த நீயா இப்படி அழுகின்றாய்? பார், உன்னுடைய அம்மங்கையும் அழத் தொடங்கிவிட்டாள். மனிதராய் பிறந்த ஒவ்வொருவருக்கும் சாவு தன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டுதான் வாழ்க்கைக்குள் நுழைய வேண்டும். அதுதான் விக்ரமா உண்மையான வீரனுக்கு அழகு. நல்லது மகனே, இதயம் ஏனோ நடுங்குகின்றது. இன்னும் சிறிது நேரத்தில் யமன் என்னை அழைத்துக் கொள்ளுவான். அதற்குள் என் நெஞ்சில் இருக்கும் ஒன்றை உன்னிடம் சொல்ல விரும்புகின்றேன் விக்ரமா. இப்படி கூறியதும் சக்கரவர்த்தியின் விழுப்புண்ணில் இருந்து கொண்ட மார்பு கூட விம்மியது. அதை கண்டு எல்லோருமே கண்களை துடைத்து கொண்டனர். அம்மா சொல்லுங்கள் அம்மா, நிறைவேற்றுகின்றேன். கலிங்கன் அனந்தவர்மன் சாளுக்கிய விக்ரமாதித்தனுடன் சேர்ந்து கொண்டு உன்னுடைய தந்தையின் பேரில் அவச்சொல் ஒன்றை நாடு முழுவதும் பரப்பி இருப்பது நீ அறிந்ததுதானே?
ஆமம்மா, அவன் இப்பொழுது 9 நாட்டு படை உதவியுடன் போரில் ஓங்காரமிட்டு வருகின்றான். அவன் பால் சோழ நாட்டை இழந்து விடாமல் பாதுகாக்க வேண்டும். ஆணையாக நிறைவேற்றுவேன் தாயே. நிறைவேற்றினால் மட்டும் போதாது மகனே. கலிங்கத்தை துகள் துகளாக்கிய கலிங்கனை நம்முடைய தேர் சக்கரத்தில் கட்டி இழுத்து கொண்டு வந்து தந்தையின் முன் நிறுத்த வேண்டும். அப்படியே செய்யேன் தாயே. இவ்வளவு செய்வதற்கு கருணாகரனை நீ துணைக்கு கொள்ள வேண்டும். செய்வாயா? விக்கிரமன் சில கணங்களில் தன்னை மறந்துவிட்டான். கருணாகரன் என்கின்ற ஒற்றை சொல் அவனுடைய காதுகளுக்கு கொடுமையாக இருந்தது. என்ன மகனே, என்ன மிடுகின்றாய்? ஒன்றுமில்லை அம்மா, அப்படியே செய்கின்றேன். ஆகா, இப்பொழுதுதான் என்னுடைய மனம் குளிர்ந்தது. விக்ரமா, கருணாகரனை உன்னுடைய உயிர் தோழனாக கொள்ள வேண்டும். உன்னுடைய எதிர்காலத்திற்கு விடிவெள்ளியே அவன்தான். ஏனென்றால் உன்னுடைய தந்தையின் உயிருக்காக தன்னுடைய உயிரையும் தரவல்ல வேலைக்காரன் அவன்தான். அதனை நீயே போக போக அறிந்து கொள்வாய். அம்மா. விக்ரமன் ஏதோ சொல்ல வாயெடுப்பதற்குள் பின்னே தடார் என்று பெருத்த ஓசை கேட்டு அனைவரும் திரும்பினர். சாளரத்து வழியாக அப்பொழுது பறந்து நுழைந்து வந்து ஆந்தை குஞ்சொன்று சதையின் கலவையால் உருவாக்கப்பெற்றிருந்த மதுராந்தகி தேவியாரின் சிலை மீது வேகமாக உட்காரவே மக்கிய கயிறு அறுபட்டு தடாரென்று கீழே விழுந்து நொறுங்கிச் சிதறியது. அந்த அதிர்ச்சியில் நுழைந்து வந்த ஆந்தை குஞ்சும் சாளரத்து வழியாகவே பறந்து சென்று விட்டது. அத்துடன் மதுராந்தகி தேவியாரின் உயிரும் பறந்து சென்று விட்டது என்பதை எடுத்து காட்டியது. அம்மங்கை அப்பொழுது அலறியது. அம்மா என்ற அவலக்குரல் கேட்டது. வளர்பிறையில் வளரத் தொடங்கிய கலிங்கத்தின் எண்வாய்க்கோட்டை அதற்கு பிறகு நட்சத்திர வீதியிலே 46 வளர்பிறைகளை கண்டது. அதுபோல 46 முழுநிலவு கண்ணாடியில் தன்னுடைய வளர்ச்சியின் அழகு தோற்றத்தை கண்டும் சுவைத்தும் பெருமைப்பட்டு கொண்டது. கோட்டையின் வளர்ச்சி முடிவு பெற்றுவிட்டது. பெரும் பெரும் மலைப்பாரிகளை குடந்து கொண்டு வரப்பெற்ற கருங்கற்களால் அமைக்கப்பட்ட வியக்கத்தக்க மதில் சுவர்கள் பார்ப்போர் கண்களை மருளச் செய்தன. அந்த மதில் சுவர்களுக்கு வெளிப்புறத்தில் 2 பனைமர நீளத்திற்கும் அகலமும் ஆழமும் கொண்ட அகழியில் மகாநதியின் நீரோட்டத்தை திருப்பி தேவையான பொழுதில் அதை நிரப்பச் செய்தது. மற்ற நேரங்களில் மடை கட்டப்பட்ட அணை மேலே எழுப்பியிருந்தனர். அந்த ஆழமான அகழியில் நூற்றுக்கணக்கான மிதலைகளை பிடித்து வந்து வாழ விட்டிருந்தனர். அவைகள் ஒவ்வொன்றும் தம் பெருத்த வாயை பிளந்து இரை எங்கே, இரை எங்கே என்று தேடும் காட்சி கொடுமையிலும் கொடுமை. மதில் சுவர்களுக்கு உள்ளே நுழைவோமானால் அடடா, அகன்று நீண்ட வீதிகள், ஒன்றா இரண்டா 10 சுற்று வீதிகள். ஒவ்வொரு வீதியும் கோட்டை அரணை ஒரு திருவலம் வந்து ஓரிடத்தில் தந்தாகி மற்ற வீதிக்குள் நுழைந்து விடுகின்றது. எல்லா வீதியிலும் ஒரே விதமான மாளிகை தொடர்கள். இவை போர்க்காலத்தில் கோட்டை அடைபட்டு விட்டால் முக்கியமானவர்கள் தங்குவதற்காக எழுப்பப்பட்டவை. 10 வீதிகளையும் வலம் வந்து நடுவே நிற்போமே ஆனால் கோட்டை அரணை நம்மை கொலை நடுங்கச் செய்கின்றது. நெடிது வளர்ந்த அந்த அரணில்தான் எத்தனை வேலைப்பாடுகள். இதிலும் கோட்டை போன்று சூது முறைகள் அமைக்கப்பெற்ற புறவாயில்களும் காணப்படுகின்றனவே. சில வாயில்கள்தாம் தெரிந்த வாயில்களாக இருக்கின்றன. ஏனைய வாயில்கள் யார் கண்டனர்? இந்த அரண்மனையின் உள்ளடக்கம் கருணாகரனே கண்டான் என்று சொல்வதை விட வேறென்ன நம்மால் சொல்ல முடியும்? அரண்மனைக்குள் அரசர் இருக்கை எதுவாக இருக்குமோ? ஒருவேளை அதற்கும் வாயிலற்று இருக்கலாம். அந்த அறை சுரங்கத்தின் மூலமே அன்றி வேறு வழியில் கூட போக முடியாமலும் இருக்கலாம். முப்பெரும் சுரங்கம் அமைத்திருக்கின்றானே கருணாகரன். 2 சுரங்கங்களின் அமைப்புகளைத்தான் அனந்தவர்மனிடம் அவன் காட்டினான். ஒன்று கோட்டை மதிலின் சிறுவாய்ச் சுரங்கம், இன்னொன்று மகேந்திரமலையை அடங்கும் பெரும் நிலவரை சுரங்கம். அந்த இன்னொன்று இதுவும் கருணாகரனுக்கே வெளிச்சம். எண்வாய்க்கோட்டை தலைநகருக்கு அடுத்திருந்த கடற்கரைக்கு சற்று தொலைவில் எழுப்பப்பட்டிருந்தது. இதன் காரணம் கடலில் கப்பற்படையை பதுக்கி வைத்து போர்க்காலத்தில் நெருக்கடியான கட்டம் தலை நீட்டுமே ஆனால் அவைகளை பயன்படுத்தலாம் என்பதுதான் கலிங்கவேந்தனின் திட்டம். இதை கடைசி வரையில் கருணாகரனிடம் கலிங்கவேந்தன் அனந்தவர்மன் கூறினான் இல்லை. எனினும் கருணாகரனுக்கு கலிங்கத்தை பற்றிய முழு தகவல்களும் மறைமுக திட்டங்களும் அடிக்கடி தெரிய வந்தன. அதற்கு மூல காரணம் காதற்கலையின் கதாநாயகி அருள்மொழி நங்கை என்பதை நேயர்களுக்கு நாம் கூற வேண்டியதில்லை. இப்பொழுது கூட நாம் கலிங்க கடற்கரை பக்கம் செல்வோமே ஆனால் அங்கே இரு காதலர்களை சந்திக்கலாம். அந்த உடலால் ஒன்றுபட முடியாமல் தாவி தத்தளிக்கும் காதல் மகாகாவியத்தின் கதாநாயகர்கள் உள்ளத்தால் ஒன்றுபட்டு கனவுகளை தூரிகை தீட்ட ஓவியமாக்கும் பதுமையாக காணச் செய்து சிறிது காலத்தை நாம் அவர்களுக்காக ஒதுக்குவோமே. ஏனென்றால் இந்த மாதிரியான கட்டம் இனி கிடைப்பது கிடையாது. அப்படி கிடைத்தாலும் ஒரு முறைக்கு மேல் உறுதியாக கிடைக்கவே முடியாது. அந்த ஒரு முறைக்கும் நம்முடைய நேரம் இனி நடக்கப் போகும் பயங்கர சதி திட்டத்தில் மூழ்கிவிட்டாலும் வியப்பதற்கில்லை அல்லவா? இந்த 4 ஆண்டுகளாக அவர்கள் சந்திப்பில் எத்தனை புதுமைகள் நிலவியதோ, எத்தனை கற்பனைகள் அரும்பினவோ, என்னென்ன பேசினார்களோ, எழுத்துக்கும் அப்பாற்பட்ட எண்ணங்கள் உதிர்ந்திருந்தாலும் இருக்கலாம். அவர்கள்தாம் தீண்டாத காதலர்கள், திருட்டு காதலர்கள் ஆயிற்றே. எத்தனையோ அற்புதங்கள் நிகழ்ந்திருக்கலாமல்ல. அவைகளையெல்லாம் நாம் பார்த்து சுவைக்க கொடுத்து வைக்கவில்லை. என்ன செய்ய, சோழ பேரரசின் நந்தா மணிவிளக்காக ஒளிவிட்ட கோப்பெருந்தேவி நோய்வாய்ப்பட்டிருக்கும் பொழுது நாம் கலிங்கத்தை சுற்றி அலைந்து கொண்டிருந்தோம் அல்லவா? தேவியாரின் உடலை கவனிக்க அவசரமாக விரைந்து சென்று விட்டோம். கண்டோம். அவருடைய உயிர் இந்த மண்ணை விட்டு பிரியும் பொழுது அருகே நின்று இரங்கலை தெரிவித்ததோடு மதுராந்தகி தேவியாரை மரண உலகிற்கு அழைத்து கொண்ட காலதேவன் இளவேணியையும் இளவரசரையும் சந்திக்க வைத்த நிகழ்ச்சியையும் அறிந்து கொண்டோம் அல்லவா? இந்த காலதேவன் தன்னுடைய மனையாளாகிய இயற்கை தேவியின் பேச்சை கேட்டுக்கொண்டு இன்னும் என்னவெல்லாமோ செய்கின்ற போகின்றானோ.
பெண்டாட்டி பேச்சை கேட்கும் இவனை நாம் என்ன செய்ய முடியும்? இவன் பிறரையும் திண்டாட விடுகின்றான், தன்னையும் திண்டாடச் செய்து கொள்ளுகின்றான். இதனால்தான் கனியும் காவியம் காணாத காதலர்கள் இந்த சந்திப்பையாவது நழுவ விடாமல் சுவைப்பெற்ற சொல்லமைப்பினை கொண்டு சுவைத்து சிறிது நேரம் நாமும் நம்மை மறப்போம். சோகத்தின் சுழிப்புணலின் வேகத்தில் வெந்த தருநாள் வனமாதேவி அவளுடைய அழுகைக்கு காரணம் கேட்டால் ஆயிரம் ஆயிரம் கற்பனையால் அளந்தளந்து கொட்டுவாள். சில சமயம் சொல்லொணா துயரம் கொள்வாள், பல சமயம் சொப்பனம் பல காண்பாள். அவளுக்கோ பாலில் வெண்ணாடை, இரவில் கருப்பாடை. ஆதவனாம் மருமகளின் அக்னி கோபத்தை தணிக்க தாழ்பணிவாள், தலையும் குனிவாள். வேண்டாத வேண்டுதலின் வேண்டி வேண்டி விம்முவாள். இத்தனைக்கும் தன் ஒரே மகளாம் நிலமகளை தீண்டாத காரணத்தால் திருத்தமுடன் கேட்பதற்கே வானத்தின் தேவி வேண்டுவாள். வையத்து புதல்வனாம் வைகரையை தலைவனாம் அக்னி கோபவான் வேதவனை தூண்டுவாள். விடிந்த பொழுதும் மடிந்தே போகும். தன் நிலைமை எண்ணி வரும் பொன்னிலவு ஆட்சி கொள்ளும். பெண் துருவோ வெண்ணாடை வெண்ணிலவும் அணிந்ததுவே என்று வேதனை குரலால் எழுப்ப முடியாமல் எழுப்புவாள். கருப்பாடை அணிந்து கொண்ட வானத்து மாதேவி மழையாம் கண்ணீரை சில நாட்கள் மல்குவாள். பனித்துளியாம் வேர்வை துளியை சில நாட்கள் சிந்துவாள். சித்திரை திங்களில் செங்கதிர் மருமகளின் சினம் சீரும் காரணத்தினால் மனத்திருப்பம் உண்டாகி கோபத்தை அடக்கி கோடையை தணிக்க வசந்தமாம் தோழியை வரவேற்று தூதனுப்பும் மாமியே. சித்திரை திங்களில்தான் செங்கதிரோன் தகராறோ வானமாதேவி, உன் நிலையோ பரிதாபம். கடற்கரை வெளியிலே காதல் தரும் போதையிலே கருத்தை இனிப்பாக்கி கண்களை சொர்க்கமாக்கி கொண்டிருந்த கருணாகரன் இப்படியெல்லாம் தித்தித்தான். அப்பொழுது செங்கோட்டு யாழ் தந்த நாதமோ பேரியாழ் பெற்றெடுத்த ஆயிரம் அனுசுரத்தின் எதிரொலியோ என்று ஐயத்தை கிளப்பிவிடும் அருள்மொழியின் ஆனந்த குரல் கேட்டு திரும்பினான். புன்னகை அரும்பினான். கண்ணாளரே, கண்ணோட்டம் வானத்தில், எண்ணோட்டம் அதுவும் வானத்தில்தான். அப்படி என்ன வானத்திலிருந்து புதுமையை எண்ணத்தை வரவழைத்து கொண்டிருக்கிறீர்கள் அருள்மொழி? காதல் பழமையிலும் மிக பழமையானது. ஆனால் இரட்டை இரட்டையான காதலர்கள் தினம் தினம் அதற்கு புதிய மெருகிட்டு புது புதிய எண்ணங்களை கற்பிக்கின்றனர். வானமோ வையமோ வாழ்ந்து வரும் இயற்கை ஜாலம் அத்தனைக்கும் புதுமை உண்டு. புதுமைக்கு கற்பனை உண்டு, கனவுகளும் உண்டு. நம் காதலில் என்ன புதுமை, என்ன கற்பனை? வீரரே, கொஞ்சம் விளக்கமாகச் சொல்லுங்கள். நம் காதலிலோ புதுமை கேட்கின்றாய் கண்மணி? தீண்டாத திருவுருவம் தங்கி நின்ற இந்த புதுமை காதலில் கற்பனை ஏராளம். தங்கமே, அந்த வானமாதேவியின் துயரத்தை பார். அவளுடைய துயரம் ஒரு சொல்லனா சோக காவியம். நம் இன்ப காதலுக்கும் அந்த சோக காவியத்துக்கும் இருக்கும் தொடர்பு என்ன அன்பரே?
தொடர்பு இல்லைதான். ஆனால் கற்பனை உண்டு, கனவுகள் உண்டு. அப்படியென்றால் சொல்லுங்கள். உங்கள் இசைப்பேச்சை கேட்டு கேட்டு நான் இந்த உலகத்தையே மறப்பதுண்டு. உடல் போதை பெறும்பொழுது உள்ளம் சிறகடிக்கின்றது. அப்பொழுது வானத்தில் நடமாடி உடலின் வேகத்தை அடக்கிக் கொள்ள வேண்டியதாகிறது. தினம் தினம் இப்படி வானத்தில் நடமாடும் நான் அந்த வானமாதேவியின் கதையை அறிந்து கொண்டேன் தெரியுமா? கருணாகரன் கற்பனைக்கு மெருகிட்டு சொற்புனையில் மூழ்கினான். அவனுடைய வாயிலிருந்து வந்த சொல் அடுக்குகளை கேட்டு கடலின் ஓசை நின்றது. வீசும் பெரும் காற்றும் பேசும் திறனை கேட்டு வீசாமல் அடங்கியது. வெள்ளி மலர்படுக்கையில் பள்ளி கொண்டனர். உடலால் உணர்வு காணா உள்ள காதலர்கள். அவர்களின் பேரில் வெண்ணொளியை அள்ளிச் சொரிந்தாள் கதை தலைவியான நிலாக்கண்ணி. Thanks for வாட்சிங். Please subscribe.